ஒரு நாள் மதிய வேளையில் நானும் என் மகளும் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ பஸ் ஸ்டாண்டில் ஒரு பாட்டி வந்து அந்த பஸ்ஸில் ஏறினாங்க. அவங்க வந்து தலையில் நிறையா சுமையோடையும் கையிலையும் நிறையா ஜாமான்களையும் வச்சுக்கிட்டு பஸ்ஸில் ஏறினாங்க. அவங்கள பார்க்கையில அவங்களுக்கு வந்து படிப்பறிவே இல்லை, அவங்க ஒரு படிக்காதவங்க. அவங்க பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. அப்போ டிரைவர் சாரும் வண்டி எடுத்துட்டாங்க. கண்டக்டர் சார் வந்து, நீ எந்த ஊருக்குமா போகணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த பாட்டி சொன்னாங்க, தம்பி நான் திருச்செந்தூருக்கு போகணும், டிக்கெட் கொடுங்கப்பா அப்படின்னாங்க. திருச்செந்தூருக்கா, அதுக்கு எதுக்குமா இந்த பஸ்ஸில் ஏறின அப்படின்னு பயங்கரமாக திட்டினாங்க. ஐயோ அப்பா, இது திருச்செந்தூர் போகாதா, எனக்கு தெரியாமல் நான் ஏறிட்டேப்பா தம்பி, என்னை இறக்கி விட்ருங்க அப்படின்னு சொன்னாங்க. தம்பி நிறுத்துங்கப்பா, நான் இறங்கிக்கிறேன் இறங்கிறேன்னு அந்த பாட்டி சொன்னாங்க. ஆனால் டிரைவர் சார் அதை கண்டுக்கிறாமல் பஸ்ஸை ஸ்பீடாக ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பாட்டி, தம்பி நிறுத்துங்கப்பா, ஜாமான்களை ஃபுல்லாக தூக்கிட்டு படிக்கிட்ட போயிட்டாங்க, தம்பி கொஞ்சம் நிறுத்துங்கப்பா, நான் இறங்கிக்கிறேன் இறங்கிக்கிறேன்னாங்க. ஆனால் டிரைவர் அதை கண்டுக்கிறவே இல்லை. கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் போய் அந்த வண்டியை நிறுத்துனாங்க. நிறுத்தினோன்னு அந்த பாட்டி சொன்னாங்க, எப்பா அங்கனே இறக்கி விட்ருந்தா ஜாமான்களோட நான் திருப்பி இன்னொரு பஸ்ஸில் ஏறிப்பேனே, நீங்கள் இங்கன கொண்டு வந்து இறக்கி விட்றீங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அதுக்கு டிரைவர் திட்டினாங்க, நீ தானே தெரியாமல் ஏறின, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும், இறங்கு முதல்ல அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாட்டியை பார்க்கல பாவம் முன்னாடியே ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அதையும் அங்கனே இறக்கி விட்டு வந்துட்டாங்க. அதை பார்த்தோன்னு எனக்கு மனசுக்கு ஒரே வேதனையாக இருந்துச்சு. இதே நேரம் அந்த டிரைவர் சாரோடைய அம்மாவோ அப்பாவோ இப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருந்தாங்கன்னா அந்த டிரைவர் சார் அந்த செயலை செஞ்சுருப்பாங்களா? இல்லை அந்த கண்டக்டர் சார் இருந்தால் இந்த செயலை செஞ்சுருப்பாங்களா? எதையும் யோசித்து செஞ்சால் நல்லாயிருக்கும். எனக்கு அந்த பஸ்ஸை விட்டு இறங்கையில் நிச்சயம் அந்த கண்டக்டர் சார்கிட்ட கேட்போம்னு நினச்சேன். மனசு பயங்கர வேதனையாக இருந்துச்சு. உங்கள் அம்மா அப்பாவாக இருந்தால் இப்படி நீங்கள் இறக்கிருப்பீங்களான்னு. ஆனால் என்னால் கேட்க முடியல. நீங்கள் யாரும் இப்படி தவறு நடந்தால் கேளுங்க. நன்றி.